இம்மாதம் தமிழர்களுடைய வரலாற்றிலே வலி சுமந்த மாதமாக மாறிவிட்டது கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் தமிழ் தேசத்தின் மீது ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஒரு பாரிய இனப்படுகொலையை அரங்கேற்றி லட்சக்கணக்கான மக்களை படுகொலை செய்த அந்த சம்பவங்கள் நடைபெற்று பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது தமிழ் மக்களுடைய உரிமை போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாத அரசாங்கம் அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அந்த விடுதலை போராட்டத்தை பயங்கரவாதம் என்று சித்தரித்து பயங்கரவாதத்தை ஒழித்தல் என்ற பேரிலே சர்வதேச உதவிகளை பெற்று ஒட்டுமொத்தமான மக்களோடு சேர்த்து அந்த போராட்டத்தை அளிப்பதற்கு அவர்கள் எடுத்த முயற்சியினுடைய விளைவாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதத்திலே கிட்டத்தட்ட அந்த மே மாதம் முடிந்த அந்த போரிலே வந்து ஒரு எட்டு மாதங்களுக்குள் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரத்துக்கும் வரையான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் பச்சை குழந்தைகள் சிறுவர் பெண்கள் முதியவர்கள் நோயாளர்கள் என்ற வேறுபாடுகள் இல்லாமல் அப்பாவிகள் மிக கொடூரமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் எங்களுடைய மக்கள் மீது மிக கொடூரமான மருந்து தடை பொருளாதார தடை என்பன மதிக்கப்பட்டிருக்கின்றன உணவில்லாமல் இறுதிக்கட்ட போர்க்கால பகுதியிலே எங்களுடைய மக்கள் ரிசிக்காக குட்டப்பட்ட நெல் நெல்லில் உயிரி உமி உமியை குடைத்து அதற்குள் இருந்து தேடி எடுத்த ல்களை கழுவி அதை கடல் நீரில் போட்டு அவித்து அந்த அதை அதாவது அந்த உப்பும் இல்லாமல் தேங்காய்பால் இல்லாமல் அதை ஆகாரமாக உண்டு தங்களுடைய பச்சை குழந்தைகளுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு கூட தாய் பால் கொடுக்க முடியாத நிலைமையிலே இந்த கஞ்சிகளைத்தான் பிள்ளைகளுக்கு கூட உணவாக கொடுத்து அந்த பிள்ளைகளுடைய உயிர்களை காத்து கொண்டு வர வேண்டிய ஒரு தீரமான நிலைமை என்பது அங்கே கொத்துக்குண்டுகள் இரசாயன குண்டுகள் பல்குழல் ஆடலறிகள் போன்ற பல்வேறுபட்ட ஆயுதங்களாலும் மேற்கொள்ளப்பட்ட கூட்டணிந்த தாக்குதல்கள் விமானப்படையினர் தரப்படையினர் கடற்படையினர் எல்லோரும் கூட்டணிந்த தாக்குதல்கள் காரணமாக எங்களுடைய சமூகம் சிதறி சின்ன பல்லாயிரம் கோடி பெறுமதியான சொத்துக்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் சதுர மைல் பிரதேசம் உள்ள வென்னி பெருவில் பிறப்பில் இருந்து ஒட்டுமொத்தமான மக்களும் அந்த முள்ளிவாய்க்கால் நோக்கி ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலே பலவந்தமாக இடம்பெயர் அமைக்கப்பட்டிருந்தார்கள் அவ்வாறு மக்கள் செல்லுகின்ற பொழுது தங்களுடைய ஒட்டுமொத்தமான உடைமைகளையும் கொண்டு சென்றிருந்தார்கள் அந்த முள்ளி சொத்துக்களும் இராணுவத்தினராலே அளிக்கப்பட்டிருந்தது அந்த போர் முடிந்த அந்த மக்கள் தீரும்புகின்ற பொழுது அவர்களுடைய ஊர்களிலே அவர்களுடைய வீடுகளில் இருந்த பெருமளவானவர்களுடைய கூப்பிசங்கள் இல்லை அவர்களுடைய வீடுகளில் இருந்த அவர்கள் எடுத்துச் செல்ல முடியாத சொத்துக்கள் உடைமைகள் எதுவுமே இல்லை அனைத்தும் தென்பகுதியில் இருந்து வந்தவர்களால் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டு செல்லிருந்தனர் குறிப்பாக யுத்தம் முடிந்த பிற்பாடு அந்த மக்கள் மீளக்கூடிய வருவதற்கு முன்னதாக வந்து லொரி லொரியாக வந்து இவ்வாறு மக்களுடைய உடைமைகள் ஈட்டிச் செல்லப்பட்ட சம்பவங்களை எங்களுடைய மக்கள் கண்கூடாக கண்டிருக்கிறார்கள் இந்த கொடூரமான சம்பவம் நடைபெற்று பதினைந்து ஆண்டுகள் கடந்திருக்கிறது அந்த போரின் முடிவிலே பல ஆயிரக்கணக்கானவர்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதாவது போராளிகளாக இருந்தவர்களை சரணடையுங்கள் உங்களிடம் விவரங்களை எடுத்துவிட்டு விடுவிக்கிறோம் என்று கூறி ஒரு நம்பிக்கையை கொடுத்து அந்த போராட்டத்தில் இருந்தவர்களை இராணுவத்தினர் பொறுப்பேற்றார்கள் இவர்கள் இந்த அரசாங்கத்தினுடைய இராணுவத்தினருடைய கதைகளை நம்பி குடும்பத்தினரே இந்த போராளிகளை இராணுவத்தினரிடம் வட்டுவால் பாலத்திலும் ஊமந்தையிலும் வைத்து கையளித்திருந்தார்கள் பல ஆயிரக்கணக்கானவர்கள் அவ்வாறு கையளிக்கப்பட்டிருந்தார்கள் சில பேர் குடும்பத் தலைவர் ஒரு போராளியாக இருக்கிற பொழுது போராளி இல்லாத மனைவி மற்றும் மூன்று நான்கு பிள்ளைகள் கூட சென்று இராணுவத்தினரிடம் சரணடைந்திருந்தார்கள் அவ்வாறு சென்றவர்கள் அந்த பச்சை குழந்தைகளுக்கு கூட என்ன நடந்தது என்பது இன்றுவரை தெரியாது ராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாது ஆகவே இந்த பதினைந்து வருடங்கள் கடந்தும் இந்த போரிலே நடைபெற்ற இனப்படுகொலைக்கு மனிதர்களுக்கு எதிரான குற்றங்கள் கூட்டங்கள் இனப்படுகொலை குற்றங்கள் தொடர்பாக எந்த விதமான விசாரணைகளும் நடத்தப்படவில்லை பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் இலங்கை அரசு தான் இந்த படுகொலைகளை செய்தது ஆகவே இது ஒரு திட்டமட்ட இனப்படுகொலை இந்த இனப்படுகொலைக்கு இலங்கை அரசு ஒரு பொழுது நீதி தரப்போவதில்லை ஆகவே எங்களுக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்ற போதிலும் கூட பாதிக்கப்பட்ட மக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக இந்திய அமெரிக்கா ஐரோப்பிய தரப்புகள்

கூட்டமைப்பினர் இந்தியாவினுடைய முகவர்களாக இருந்து கொண்டு இலங்கை அரசாங்கத்திடம் சலுகைகளை பெற்றுக்கொண்டு இந்த உள்ளக விசாரணை பொறிமுறைக்கு ஆதரவு வழங்கி வந்த காரணத்தினால் இந்த மக்கள் பதினைந்து ஆண்டுகளாக நீதி இல்லாமல் இருக்கிறார்கள் ராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட அல்லது ராணுவத்தினராலும் இபிடிபியினராலும் மற்றும் கருணாகுழு பிள்ளையான்குழு போன்றவர்களாலும் கடத்தப்பட்டும் கைது செய்யப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி பெற முடியாது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தொடர்ந்தும் கண்ணீரோடு அலைந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த பதினைந்தாவது ஆண்டிலே நாங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய இனப்படு எங்கள் மீது நடைபெற்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துவதற்கு நாங்கள் எல்லோரும் அணி திரள வேண்டும் அதே நேரத்திலே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டறிய ஒரு சர்வதேச விசாரணையை வலியுறுத்துவதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றாக அணிதிரள வேண்டும் அவற்றுக்கெல்லாம் மேலாக நாங்கள் ஏன் இந்த முள்ளிவாய்க்கால் பேரவளத்தை சந்தித்தோம் என்பதை நாங்கள் எல்லோரும் தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும் அந்த முள்ளிவாய்க்கால் பேரவளம் என்பது நாங்கள் சந்தித்ததற்குரிய பிரதானமான காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இன தீர்வண்ட பேரிலே ஒட்டியாட்சிக்குட்பட்ட பதிமூன்றாம் திட்டச் சட்டம் தீர்வாக கொண்டு வரப்பட்டது அந்த அதனை அன்றிருந்த தமிழ் தலைவர்கள் நிராகரித்திருந்தார்கள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் நிராகரித்திருந்தது ஏனைய சில இயக்கங்களும் அன்றைய கால அன்றைய நாளிலே நிராகரித்திருந்தார்கள் அந்த ஒட்டியாட்சியை ஏற்றுக்கொள்ள முடியாத என்ற நிலைப்பாட்டில் தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்ச்சியாக உறுதியாக இருந்து வடக்கு கிழக்கு ஒரு இடைக்கால நிர்வாகம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதிலே உறுதியாக நின்ற காரணத்தினாலே விடுதலை புலிகளை அழித்தொழிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை இந்திய அரசு எடுத்து இந்திய இராணுவத்தை பயன்படுத்தி தமிழர்களுக்கு எதிரான போர் தொடக்கப்பட்டது அந்த போரினுடைய நோக்கம் என்பது தமிழர்களை அடிபணிய வைத்து

ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நீடித்தது ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை இந்த போர் நீடித்ததற்குரிய காரணம் ஒற்றையாட்சியை தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்து தொடர்ந்தும் தமிழ் தேசம் உரிமை சுயநிறுதி உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று போராடியதால் தான் அந்த போராட்டம் அந்த இவ்வளவு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை நீடித்திருந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை தமிழர்கள் ஒட்டியாட்சிக்குட்பட்ட தீர்வு இதனை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கவில்லை இதை நாங்கள் எல்லோரும் தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெண்டிலே முள்ளிவாய்க்காலிலே போராட்டம் மௌனிக்கப்பட்டிருந்தாலும் கூட அது அரசியல் ரீதியாக ஒரு வடிவம் எடுத்து ஒட்டியாட்சியை நிராகரித்து தமிழ்த் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வை நோக்கி அது பயணித்துக் கொண்டிருக்கிறதே தவிர எந்த ஒரு இடத்திலும் போராட்டம் சரணாகதி அடையவில்லை என்பதை நான் தெளிவாக பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன் ஆகவே முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்பதை நாங்கள் சந்தித்ததற்குரிய காரணம் நாங்கள் ஒட்டியாட்சியை நிராகரித்து ஒட்டியாட்சியை எதிர்த்து எதிர்த்து தமிழ் தேசத்தினுடைய அங்கீகாரத்தை வலியுறுத்திய நிலையிலே தான் நாங்கள் அந்த பேரவளத்தை நாங்கள் சந்தித்திருந்தோம் ஆகவே அந்த நாளிலே நாங்கள் வந்து அங்கே ஒன்று கூடுகிறோம் என்று சொல்லி சொன்னால் வெறுமனே இறந்தவர்களுக்கு பிதிர்க்கடன் கழிப்பதற்காக ஒன்று கூடுவதாக இருக்கக்கூடாது மாறாக நாங்கள் அந்த நாள் வரை ஏற்க மரத்த ஒட்டியாட்சியை தொடர்ச்சியாக நிராகரித்து பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை தொடர்ச்சியாக நிராகரித்து தமிழ் தேசம் இறமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் எல்லோரும் கூட்டணிந்து நாங்கள் வலியுறுத்த வேண்டும் இந்தியாவுக்கும் அமெரிக்க ஐரோப்பிய

அரசு தயாராக இல்லை கட்டமைப்பு தீவிரம் அடைந்து கொண்டிருக்கிறது கிழக்கை அரசு பதினைந்து ஆண்டுகளாக புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது இந்த கடந்த மூன்றாம் ஆண்டு நவம்பரில் வரவு செலவு திட்டத்தில் கூட போராளளித்த வடகிழக்குக்கான ஒதுக்கீடு மொத்தம் ரெண்டு வீதமான ஒதுக்கீடுகள் கூட வடகிழக்கின் போராளளித்த புதிய கட்டியெழுப்பதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை மொத்த வரவு செலவு திட்டத்திலே இரண்டு வீதம் கூட ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை ஆகவே இவ்வாறான ஒரு சூழலிலே தமிழர்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு அவர்கள் உதவ தயாரில்லை தமிழர்களுடைய நிலங்களை அவர்கள் ஆக்கிரமிப்பதை நிறுத்தத் தயாரில்லை பௌத்தமை மாக்கலை நிறுத்துவதற்கு தயாரில்லை சிங்களமை மாக்கலை நிறுத்துவதற்கு தயாரில்லை கைதுகள் சித்திரவதைகளை நிறுத்துவதற்கு தயாரில்லை இவ்வாறான ஒரு இடத்திலே சர்வதேச சமூகமும் இலங்கை மீது அழுத்தங்களை பிரிவிப்பதற்கு தயாரில்லை இவ்வாறான ஒரு சூழலில் ஒரு ஜனாதிபதி தேர்தல் நெருங்குகிறது இந்த தேர்தலை தமிழர்கள் ஒரு மிக பெரும் வலிணமிக்க ஆயுதமாக கையில் எடுக்க வேண்டும் இந்த தேர்தலை தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும் இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலமாக ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற விரும்புகிற ஒரு பெரும்பான்மையின கட்சியோ வேட்பாளரோ தமிழர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்ய வேண்டும் என்கின்ற முடிவை எதிர்காலத்திலேயும் எடுப்பதற்கான நிர்பந்தத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும் அதே நேரத்திலே இலங்கையிலே சீனாவினுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தி இந்திய அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுடைய நலன்களை விரும்புகிற அந்த தரப்புகள் தாங்கள் விரும்புகிற ஒருவரை ஜனாதிபதியாக்குவதற்கு ஆக்குவதற்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை குறித்த நபருக்கு வழங்கி அவரை வெற்றி பெற வைக்க வேண்டுமாக இருந்தால் இலங்கை மீது அழுத்தங்களை கொடுத்து ஒட்டியாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஸ்கீர சிலைப்பை கொண்டு வருவதான ஒரு உறுதிப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தை இந்த நாடுகள் மீது நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் இவை எல்லாவற்றுக்குமான உறுதி எடுத்துக்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த முள்ளிவாய்க்கால் நிறைவேந்தல் நாளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் ஒட்டுமொத்த தமிழ் தேச மக்களுக்கும் ஒரு அறைகூவல் விடுக்கின்றேன்